கோழி கொஞ்ச நாளாக எக்கு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா சும்மாவே கீழே வந்து எக்கு போட்டுட்ருக்கு. பட் இந்த மாதிரி பண்ணுச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் வந்து கிடைக்காது. இதுக்காக நம்ம ஒரு ஐடியா ஒன்று பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சும்மா நார்மலாகவே தான் எக் வந்து லே பண்ணியிருக்கு. இது வந்து சேஞ்ச் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் வந்து இருக்கேன். எந்த மாதிரி பண்ணணும்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சும்மாவே நார்மலாகவே விட்டுருவாங்க. அந்த மாதிரி மட்டும் வைக்கக்கூடாது. ஒருவேளை கோழி வந்து எக்கு போட்டுட்டு கீழே வந்தாச்சு, வந்த பிறகு அதுக்குள்ளே ப்ராசஸை நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சிருவோம். என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நல்லபடியாக ஒரு மண் எடுத்து ஒரு பெரிய பக்கெட்டில் அந்த மாதிரி வைக்கணும். எதனால் மண் வைக்கிறோன்னா மண் வந்து கொஞ்சம் சூடு, அது வந்து அடையில் இருக்கும்போது கொஞ்சம் வார்மான ஃபீலிங் வந்து அதுக்கு கொடுக்கும். அதுக்காக நான் வந்து நம்ம இதில் பார்த்தீங்கன்னா 3 இது வந்து செட் பண்ண போகிறோம். 3 இது வந்து எக்கு போடுறதுக்காக, அதுக்காக ஒரு ஒரு இதாக வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதில் இப்போ வந்து கொஞ்சம் ஈர மண் தான் இருக்குது. இந்த ஈர மண் அப்படியே நம்ம வைக்கக்கூடாது. இதை வெயிலில் எடுத்துகிட்டு போய் வெயிலில் வந்து ஃபுல்லாக வந்து காஞ்ச புறவு மட்டும்தான் உள்ளே கொண்டு வைக்கணும். ஈரமாகவே வச்சோன்னா அது வந்து அந்த ஈரம் அப்படியே தான் உள்ளே இருக்கும். ஒன்று எல்லாத்துலேயுமே என்னென்ன எத்தனை இதில் தேவையோ எல்லா இதுலேயுமே ஒரு வழியாக வந்து எடுத்தாச்சு. உள்ள கல் எதுவுமே இருக்கக்கூடாது. கல் இல்லாமல் வெறும் மணல் மட்டும் இருந்துன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. கொஞ்சம் மழை பெய்துட்டு இருந்தனால கொஞ்சம் ஈரம் இதாக இருக்குது. இது ஒரு சின்னது மட்டும் வந்து இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து எக்கு போட போகும், உள்ளே போகுதான்னு வச்சு பார்த்தேன். ஓகே பரவாயில்ல, உள்ளே போகுது. உன்னை எல்லாமே வெயிலில் கொண்டு வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. ஏன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒருக்கா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா மேலே இருக்கிறது மட்டும் கொஞ்சம் காஞ்சிருக்கும், உள்ளே இருக்கிறது இதே மாதிரி ஈரமாக தான் இருக்கும். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் அடியில் இருக்க ஈரமண் வந்து மேலே வரும்போது கொஞ்சம் ஈரமாக இருக்கும். எல்லாமே காஞ்சது பிறகு ஈவினிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஆன பிறகு மட்டும்தான் நம்ம பேடுக்கு வந்து நம்ம கோழிக்கு வந்து எடுத்து மேலே வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து எல்லாமே நீட்டாக செட் பண்ணியாச்சு. செட் பண்ணி உள்ளே வந்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட் டைமாக பார்க்கும்போது வந்து கோழிக்கே கொஞ்சம் எப்படி சொல்ல புதுசாக ஒரு இடத்துக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் எக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி தான் கண்டிப்பாக செட் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் வந்து ஒரு கம்ஃபர்டபுள் சூனில் இருந்து எக் லே பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கோழியையும் பிடிச்சி உள்ளே விட்டாச்சு. உள்ளே விட்டோன்னா அது வந்து அறக்க பறக்க பார்க்குது. என்னடா இப்போ செட்டப்பே ஒரு விதமாக மாறி இருக்குது, நம்ம முதல் வரும்போது இந்த மாதிரி இல்லை, இப்போ இந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி அங்கேயும் இங்கேயுமா பார்க்குது. பட் வந்து சுற்றி வலையாக இருக்கனால வந்து வெளியில் போகிறதுக்கு வந்து அங்கேயும் இங்கேயுமா அடிச்சிட்டு இருக்குது. பட் என்னதான் இருந்தாலுமே அது உள்ளே எக்கு போட்டு தான் ஆகணும். ஃபஸ்ட்டு நாளாக கொஞ்சம் பயத்தில் இருக்குது. போக போக அதுக்கே வந்து பழகிரும். எப்படினாலும் அதில் தான் போய் எக்கு போடுறதுக்காக உட்காரணும். இவ்வளோ பிளேஸ் இருந்த போகிறவும் அது வேறு எங்கேயுமே எக்குக்காக உட்காராது. கண்டிப்பாக அந்த இடத்துல மட்டும்தான் உட்காரும். நம்ம கொஞ்ச நேரத்துக்கு பிறகு வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது வந்து எங்கே எக்கு லே பண்ணுதுன்னு. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் அந்த இந்த மாதிரி பண்ணுதுன்னா அந்த பாத்திரத்திலே ஒரு முட்டையை கொண்டு நம்ம வச்சோம்னா நெக்ஸ்ட் டைம் வந்து அதில் வந்து கண்டிப்பாக அதில் தான் போய் உட்காந்துருக்கும். ஒரு சின்ன இதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து செட் பண்ணி வச்சாச்சு. இதையுமே ஒரு கார்னரில் தள்ளி வச்சிடணும். சென்டரில் வச்சோன்னா அது அங்கேயும் இங்கேயுமா போகும்போது அதுக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்கும். கார்னரில் வச்சிங்கன்னா எக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு வழியாக முதல் செட் பண்ணல ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. கோழியும் அமைதியாக போய் உட்காந்துருக்கு. இந்த டைமில் எக்கு போடலைன்னா என்ன பண்ணணும்னா ஒரு எக்கு உள்ளே கொண்டு வச்சோன்னா அதை பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த இடத்துல தான் வந்து எக் லே பண்ணும். நீங்கள் இன்னும் இது செட் பண்ணலைன்னா கண்டிப்பாக செட் பண்ணிக்கோங்க. உங்கள் கோழிக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஸ்பூன் கிடைக்கும். எக்குமே லே பண்ணி டேமேஜ் எதுவுமே வராது. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.